அப்பா, சித்தப்பா எல்லோரும் மிலிட்ரி, மாமா எல்லாம். அப்போ எங்கள் அம்மா படிச்சிருக்காங்க. ஒரு பேப்பரில் வைஜெயந்தி மாலா அம்மா மாஸ்டர் அந்த இன்டர்வியூ படிச்சுட்டு என் பசங்களுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்கணுன்னு சென்னை வந்திருந்தோம் நாங்கள். அதுக்காக தான் வந்திருந்தாங்க எங்கள் அம்மா. ஸோ அவங்க தான் எனக்கு மோட்டிவேஷன், வைஜெயந்தி மாலா அம்மா தான்.
சில விருதுகளோ இல்லை அந்த கலைக்கான அங்கீகாரமோ அது தாமதமாக கிடைக்கிறப்ப வந்து அது அதுக்கான அந்த அங்கீகாரம் பயன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கலைமாமணி விருது உங்களுக்கு தாமதமாக தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதை எப்படி மேம் பார்க்குறீங்க நீங்கள் இப்போ வந்து?
கரெக்டு. என்னோடய ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் கிடச்சிடுச்சு, எனக்கு லேட்டாக தான் கிடச்சிது. அது கரெக்டு தான். என்னோடய ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் கிடச்சிடுச்சு.
அது உண்மை. என்னென்னா எனக்கு கூட சொல்கிறேன், நான் வந்து 99லேயே எனக்கு கலைமாமணி விருது கொடுத்துட்டாங்க. அப்போ நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், ஷூட்டிங்கில் இருந்தேன். அப்போ அது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கல. ஆனால் என் ஒய்ஃபுக்கு கலைமாமணி விருது கொடுத்தது வந்து எனக்கு 100% மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. இன்ஃபேக்ட் வந்து நேற்று முதல்ல நான் தான் வந்து பார்த்தேன். நான் காலைல வச்சு நான் ஃபோனில் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒன்று கலைமாமணி விருது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்றது. வழக்கமாக டிவி ஆன் பண்ணி பார்ப்பேன். அது கூட இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரேன். 21, 22, 23 அப்படின்னு எனக்கு அப்படியே 22 வரைக்கும் பார்க்கும்போது பக் பக்குன்னு ஆயிடுச்சு. அப்படியே 23 பார்த்தா ஜெயப்பிரியா நாட்டியம்னு போட்டிருந்தது. சரி, இது நம்ம ஒய்ஃப் தானா வேறு ஜெயப்பிரியாவா என்னன்றது எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. அப்புறம் நாங்கள் 7 இல்லை குச்சிப்புடி நடன கலைஞர்னு போடல, நாட்டியம் தான் போட்டிருந்தாங்க.
குச்சிப்புட்டில் ஒரே ஒரு ஜெயப்பிரியாங்க.
அப்புறம் வந்து ஏழிசை நாடக மன்றத்தில் ஃபோன் பண்ணி கேட்டேன். அந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் தான் சார், அவங்க தான், இந்த அட்ரஸ் தானே நீங்கள்? ஆமான்னு சொன்னேன், இந்த அட்ரஸ் தான். அப்போ நான் வந்து ஜெயப்பிரியா விக்ரமன் போட்டிருந்தா அந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
இல்லைன்னா கூட நீங்கள் தான் எல்லாருக்கும் தெரியும் நான் யார்.
இந்த மாதிரி கலைகள் பெரிய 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 அளவில் வெளியில் தெரியாத கலைகளுக்கெல்லாம் ஒரு அவார்டு, அதுவும் அரசு சார்பில் கொடுக்குறது அப்படிங்கிறது எவ்வளோ உத்வேகமாக பார்க்குறீங்க மேடம்? நீங்கள் எவ்வளோ
ரொம்ப ஆக்சுவலாக என்னென்னா, நான் இது கூட சொல்லுவேன், பத்மஸ்ரீ எல்லாம் எல்லோரும் வீல் சேரில் தான் போய்வாங்க. எனக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வீல் சேரில் இருக்கேன்னா எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம். பட் வந்து யூஸ்வலாக பத்மஸ்ரீ எல்லாம் எல்லாம் வீல் சேரில் போய் கடைசி நேரத்தில் வாங்குறாங்க. அது ரொம்ப எனக்கு கொஞ்சம் வருத்தமான இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறமா என்ன சாதிக்க போகிறாங்க அவங்க? நீங்கள் முன்னாடியே கொடுத்துட்டா, விருதெல்லாம் முன்னாடியே கொடுத்துட்டா நான் எங்களுக்கு ஊக்குவிக்கும், அது it's encouraging. So நாங்கள் இன்னும் நல்லா நிறைய விருது வாங்கணும், நல்லா பண்ணணும்னு நாங்கள் பண்ணுவோம், நிறைய சொல்லிக் கொடுப்போம். பட் வந்து இது ஒரு சின்ன விஷயந்தான், கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறது இதுதான். பட் ஆனால் கூட ரொம்ப சந்தோஷம் வந்தது. ஏன்னா நான் எனக்கு இப்படி இருக்கிறப்போ நான் எனக்கு கொடுத்தது எனக்கு நிஜமாவே ஒரு மோட்டிவேஷன் தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது இது.
இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் உண்டு இல்லையா, பெட்டர் லேட் தென் நெவர். இன்னும் எப்பவும் இல்லைன்றதுக்கு லேட்டானாலும் பரவாயில்லன்னு நினச்சிக்க வேண்டியது.
ஆமாம், அது இந்த டைமில் எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு மருந்து மாத்திரை கொடுத்த மாதிரி
நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் போயிட்டோம்னா சார், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டோம்னா நம்ம கலைகளுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் போட்டு ஒரு கற்றுக் கொடுக்குற விஷயங்கள் நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் அதுக்கு பைசாவே வாங்காமல் உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்கிற விஷயம் எப்படி, எந்த முடிவு, எப்படி, எதனால் அந்த மாதிரி
இல்லை. எனக்கு எங்கள் மாஸ்டர் என்கிட்ட ஒரு பைசா வாங்கல.
பட் நான் தௌசண்ட்ஸ் ஆஃப் மாஸ்டர் ப்ரோக்ராம் பண்ணப்போ கூட எங்கள் மாஸ்டர் ஒரு பைசா வாங்கலை. பட் இப்போ வந்து இது காசு நிறைய பேர் காசுக்கு விற்கிறாங்க. ஒரு அரங்கேற்றம் பண்ணோன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 லட்சம்லேருந்து 10 லட்ச ரூபாய் காசு செலவாகுது. அது இல்லை எதுக்குன்றேன் நான். எதுக்கு அவ்வளோ செலவு பண்ண தேவையில்லை. அதுவும் இங்கேருந்து பரவாயில்ல, அமெரிக்காவிலேருந்து வரவங்கெல்லாம் அவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அவ்வளோ காசு வாங்குறாங்க இவங்க. அவங்க எப்படி ஆர்ட் கற்றுக்குவாங்க? சும்மா அந்த காலத்தில் குருகுலத்தில் நம்ம சேவை பண்ணி குருவுக்கு சேவை பண்ணி கற்றுக்கணும். அந்த காலத்தில் என்னென்னா குருவுக்கு பாவம் ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, ஒரு பாய் போடுறது, ஒரு சாப்பாடு கொடுக்குறது, அப்படி தான் கற்றுக்கணும். அப்படி தான் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் காசு வாங்கலை குருஸ் அப்போல்லாம். அதே மாதிரி எங்கள் மாஸ்டர் வந்து யார்கிட்டையும் ஒரு பைசா வாங்கலை. இவன் இப்போ கூட நிறைய பேர் நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் சொல்லுவாங்க, நான் எவ்ரி இயர் மாஸ்டருக்கு விழா எடுத்து நடத்துவேன், எவ்ரி இயர் வெம்பட்டி அவார்டு கொடுப்பேன். என்னோடய ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது, நாகாபரணா ஆர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு, அதுலேருந்து நான் விருது கொடுப்பேன். கொடுத்தப்போ யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவங்க ஒரு கிரேட்டர் பெரிய டான்ஸர் ரெனோன், அப்புறம் வந்து வைஜெயந்தி மாலா அம்மா, பாலமுரளி கிருஷ்ணா, பிர்ஜு மகாராஜ், எல்லாருக்கும் பெரிய அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன். நான் எல்லா ஓல்டு பீப்புள் தான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் பெரிய சாதிச்சவங்களுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி கொடுத்துட்டா எனக்கு ஆக்சுவலாக இப்போ பார்த்தோன்னா பிர்ஜு மகாராஜ் இல்லை, நம்ம இவங்க பாலமுரளி கிருஷ்ணா இல்லை, யாமினி கிருஷ்ணமூர்த்தி அந்த மாதிரி இல்லை. எனக்கு முன்னாடியே கொடுத்துட்டா அவங்களுக்கெல்லாம் எனக்கு எங்கள் மாஸ்டர் அவார்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி தான் ஆக்சுவலாக கவர்மெண்ட் கூட, இப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டானா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டானா கூட நம்ம இருக்கச்சேவே கொஞ்சம் நல்லா இருக்கச்சேவே கொடுத்துட்டா நல்லாயிருக்கும். அப்போ தான் ஆர்ட்டுக்கு சேவை பண்ணணும். இது ஆர்ட்டுக்கு கலைமாமணி பின்னாடி போட்டுட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து இது எடுத்ததுலேருந்து இன்னும் நிறைய ஆர்ட்டுக்கு சேவை பண்ணணும். கண்டிப்பாக நான் இன்னும் நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் பண்ணுவேன்.
சார், நீங்க அவங்களுடைய கலைகள் பத்தியும் அவங்க கூட இத்தனை வருட காலம் பயணிச்சுட்டு வந்திருக்கீங்க, அதை பத்தி ஓரிரு வார்த்தைகள் அப்படி பேச.
நான் சரியாயிட்டேன்.
இல்லை, நான் அவங்க டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து நான் ஒரே ஒரு ஷோ வந்து தான் பார்த்துருக்கேன். இங்கே கலைவாணர் அரங்கம் இப்போ இருக்க இப்போ இந்த மாதிரி இல்லை, முந்தி வேறு மாதிரி இருந்தது. அப்போ பார்த்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் பார்த்ததே இல்லை. எனக்கு பொதுவாக அந்த மாதிரி பரதநாட்டியம், குச்சிப்புடி இதெல்லாம் பார்க்குறதுல பெரிய ஆர்வம் கிடையாது. நான் ரொம்ப சராசரியான ஆள் தான். அது மாதிரி ரொம்ப அந்த மியூசிக் ஃபெஸ்டிவலில் வந்து இந்த கர்நாடிக் மியூசிக்லாம் நடக்கும். ஒரு தேவையில்லாமல் என்ன ஒரு ஜட்ஜாக கூப்பிட்டு வந்து, சாரி, ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்டு அங்கே ஆனர் பண்ணாங்க. அது போய் ஒரு 1 ஹவர் உட்கார்றதுக்கே ரொம்ப பொறுமையெல்லாம் போயிடுச்சு. அந்த மாதிரிலாம் இது கிடையாது. நான் ஒரு சராசரியான, எப்படி நீங்கள் இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் ரசிக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு ரசிகர் தான் நான். அவங்க ப்ரோக்ராம் நான் பார்த்தது கிடையாது.
அவங்க சொல்லுவாங்க, நேற்று இங்கே திருப்பதியில் பண்ணேன், நேற்று டெல்லியில் பண்ணேன், அது இதுன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லி
லைவ் பார்த்துக்குவாங்க. திருப்பதி எல்லாம் லைவ் தான் பார்த்துக்குவாங்க.
நம்ம திருப்பதி லைவ்.
என்னோடய ரிஹர்சல்ஸ் வீட்டில் தான் வச்சுக்குவேன், இங்கே வச்சுக்குவேன், இல்லைன்னா வீட்டில் அந்த ஹாலில் வச்சுக்குவேன். அப்போ பார்ப்பாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் அவ்வளோ பேருக்கு சோறு போடுவேன், அவ்வளோ பேருக்கு காசு கொடுப்பேன், என்ன செலவு பண்ணுறேன், எதுக்கு செலவு பண்ணுறேன்னு கேட்க மாட்டாங்க. அதே போதும் இல்லை எனக்கு என்கரேஜ், என்னத்துக்கு இந்த காசு நீ எடுத்து செலவு பண்ணுற. நான் வந்து எனக்கு அப்போது காசு வந்து என்கிட்ட இருக்குது. எனக்கு எல்லா ரிஹர்சல்ஸ் அப்போது எங்கள் ரிஹர்சல்ஸ் எங்கள் மியூசிஷியன்ஸ் எல்லாம் வீணை வாயில். நான் வந்து இப்போல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் பண்ண மாட்டேன். இன்னும் நெக்ஸ்ட் சொல்லணுன்னா நான் ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் பண்ணவே மாட்டேன். ரெக்கார்டட் ஒன் அப்படின்னா இப்போ எல்லாருமே ரெக்கார்டட் ஒன் பண்ணுறாங்க, அது தப்புன்னு சொல்ல, because time conception, அப்புறமா ஆர்டிஸ்ட் கிடைக்க மாட்டுறாங்க. பட் வந்து எல்லாரும் நான் வந்து male singer, female singer, veena, violin, tabla, mridangam, flute, எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் என்னோடய ப்ரோக்ராமில் இருக்கும். திருப்பதியில் கூட நான் வந்து நாதநீராஜன் அந்த இது நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன், அந்த ஸ்டேஜ் எல்லாம் போட்டு. இப்போ எல்லோரும் டெய்லி டான்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து நான் இப்போவுமே சொல்லுவேன், நான் சண்டை போடுவேன், நீங்கள் ரெக்கார்டட் வந்து அங்கே திருப்பதியில் பண்ணக்கூடாது, நீங்கள் லைவாக பண்ணுங்கள். ஏன்னா கடவுளுக்கு நம்ம லைவாக டான்ஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி லைவாக எல்லாம் பண்ணுவோம்னு சொல்லுவேன்.
இல்ல சாருக்கு வந்து பெருசா உங்களுடைய அந்த டான்ஸ்ல வந்து இன்ட்ரெஸ்டே இல்ல, எனக்கு இருக்காதுன்னு சொல்லி சொல்றாருல்ல. நீங்க உங்களுக்கு அப்ப கேட்கறப்ப எப்படி மேம் இருக்கும்? இப்ப இல்ல ஒரு 10, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்ல, என்னடா நம்ம இந்த மாதிரி ஒரு குச்சிப்புடி நடனத்துல இருக்கோம், சார் இன்ட்ரெஸ்டே இல்லாம இப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் அப்ப
இல்லை இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்லல.
அப்படியெல்லாம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் அவர்
நான் பொதுவாக போய்
ப்ரோக்ராம்
ரொம்ப
ப்ரோக்ராமே பார்க்க மாட்டேன்.
பார்க்கறது
பொதுவாக வரமாட்டார். Because ஒன்று என் பையனை பார்த்துட்டு இருப்பார் அவர். நான் வேணா அவர் ரொம்ப சுட்டி, அதனால் என் பையனை வீட்டில் பார்த்துட்டு இருப்பார். ஏன்னா ப்ரோக்ராம் போனால் அவன் சுற்றி எங்கன்னா காணாமல் போயிடுவான்னு என் பயம். அதனால் ஒரு ப்ரோக்ராம் அவர் ஷூட்டிங் இல்லைன்னா குழந்தைய பார்த்துக்குவார், நான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வருவேன். அது மாதிரி அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதில்ல எப்படி அவர் இல்லைன்னா 2-3 திட்டு 2 வாட்டினா திட்டிருப்பார்ல, அதெல்லாம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவருக்கு. என்னென்னா டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். என்ன ப்ரோக்ராம் போறியா, ஆ ஓகே சரி, அங்கேருந்து ஃபோன் பண்ணுவேன். அது லைவ் ப்ரோக்ராம்னா அவர் பார்ப்பார், டிவி போட்டாலும் பார்ப்பார். அப்புறம் வந்து கேட்டால் ஆ பார்த்தேன் அப்படின்வார். ஆஸ் யூஷுவல் சார் ரொம்ப இன்ட்ரவர்ட், அவர் வந்து கொஞ்சம் ரிசர்வ் டைப்னால ஓகேன்னுவார், பார்த்தேன்னுவார். அவர் வந்து என்கரேஜ்.
சாரோட சாரோட ஷூட்டிங்லாம் போயிருக்கீங்களா? ஏதாவது மெமரிஸ் இருந்தா சொல்லுங்க.
ஆ சூரியவம்சம் வந்திருக்கேன், குட்டி பையன் 1 இயர் பாய் வந்திருக்கேன்.
சூரியவம்சம் வந்திருக்காங்க. என் பையன் இப்போ 1 இயர் பாய் அவன்.
அந்த மலை மேலே அந்த ரோஜா பூ, சின்ன ரோசா பூ, அந்த பாட்டுக்கெல்லாம் போய் ஷூட்டிங் நிறைய போக மாட்டேன், ஆனால் ஷூட்டிங் போவேன்.
சூரியவம்சம் வந்திருக்காங்க.
பட் கம்மி தான் ஷூட்டிங் போகிறது. ஏன்னா நான் சார் என்னென்னா அவங்க இது நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணவும் என்கிட்ட வந்து சார் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
நிறைய ஹிட் சாங் கொடுத்துருக்கீங்க, ஹிட் பாடல்கள் கொடுத்துருக்கீங்க. சன் கனிஷ்கா வச்சு ஏதாவது படம் டைரக்ட் பண்றக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார்?
பட் நிறைய பேர் கதை இப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கூட அவன் ஒரு கதை தான் கேட்டுகிட்டு இருந்தான். நிறைய கொஞ்சம் அவனுக்கு ஆஃபர் வருது.
ம்.
நிறைய கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்தில் ஹிட்லிஸ்ட் ரிலீஸ் ஆகி இந்த ஒரு வருஷத்தில் ஒரு 70-80 கதைகள் கேட்டுட்டோம். அது என்ன ஒரு வேடிக்கை என்னன்னா, ஒரு 50 பேருக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ் இல்லை, அதான் உண்மை. அவங்க கதை சொல்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விக்ரமனே படம் எடுப்பார், விக்ரமன் பையனை வச்சு விக்ரமன்ற கதை சொன்னால் அவர் பையனை வச்சு அவரே படம் எடுப்பார்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் நான் ரொம்ப வசதியெல்லாம் இல்லை, இதுதான் ஃபேக்ட்டு. பட் சில நேரம் 2-3 ப்ரொடியூசர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு பிடித்த கதைகள் அவங்களுக்கு பிடிக்காம இருக்குது. அது மாதிரியும் சில இது இருக்குது, போயிட்டுருக்கு. நிச்சயமாக அவன் பண்ணுவான். எனக்கு நான் I'm sure அவன் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைவான். அவன் நான் சாதித்தது வந்து இவ்வளவு தான், நான் ஒன்றுமே சாதிக்கலை இன்னும் சொல்லப்போனால். ஆனால் அவன் வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணுவான். அதுக்கான எல்லா திறமையும் இருக்குது, தகுதியும்.
ஆமாம், அவன் பெரிய ஆளாக வருவான். ஏன்னா அவன் வந்து எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து ஒரு வாட்டி சொன்னால் உடனே டப்புன்னு பிடிச்சிக்குவான். அவன் டான்ஸ் கூட இப்போ ப்ராக்டிஸ் பண்ண சொன்னால் வேண்டாம்மா அப்படிம்பான். ஏன்னா ஒரு நிமிஷம் அந்த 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 பிளட் அப்படியே வந்துடுச்சு. அப்படியே ஒரு பார்த்தானா அப்படி பண்ணிவிடுவான் டான்ஸு.
7 வருஷம் அவன் டான்ஸ் கற்றுட்டு இருக்கான், ஸ்ரீதர் மாஸ்டர்கிட்ட டான்ஸ்.
கற்றுனா ஆனால் கூட டக்குன்னு பண்ணுறது கஷ்டம், டக்குன்னு பண்ணிவிடுவான். ஒரே ஸ்டெப் ஆனால் கூட, ஆக்ஷன் ஆனால் கூட, ஃபைட் கூட டூப்பே வேணாம்னு சொல்லுவான். டூப்பே வேணாம் நானே பண்ணுறேன்னு டூப்பே எல்லாமே எல்லாம் பிளட்டு கிட்டோட அப்படி திரும்பி வந்திருக்காங்க.
நிறைய டான்ஸ் ஷோ பண்ணீங்க. இப்போ ஒரு 7 வருஷமா பெட்லயே இருக்கீங்க. எப்படி என்ன மாதிரி மன உணர்வு உங்களுக்கு இருக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க மேம்?
இல்லை, எனக்கு என்னன்னா கூட என்னென்னா, என் பையனை ஒரு பெரிய ஹீரோவாக பார்த்துட்டு தான் நான் வந்து அது என் பையனுக்காக தான் நான் இருக்கேன், அவ்வளோதான். அது வந்து அது ஒன்று தான் என்னை டெய்லி வந்து உயிரோடு இரு, அடுத்த நாள் எழுந்திரிச்சிடு அப்படின்னு சொல்கிறது என் பையனுக்காக தான் நான் இருக்கேன். என் பையன் தான் என் சாரை பார்த்துக்குவார். ஏன்னா சாரு பாவம் நான் சரியாக பார்த்துக்கிறதில்ல கொஞ்ச நாளாக. என்னையே நான் பார்த்துக்க முடியறதில்ல. எனக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ், எனக்கு எல்லா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இந்த 7 இயர்ஸில் நான் அப்படியே உட்கார்ந்ததால் எல்லா ப்ராப்ளம்ஸு வந்துடுச்சு. நிறைய ப்ராப்ளம்ஸ் சொல்லக்கூடாது. அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, டான்ஸர் எல்லாம், எனக்கு சின்ன முட்டி வலிச்சாலே நான் 3 நாள் எழுந்திருக்க மாட்டேன், நீ எப்படி ஒரு இவ்வளோ வலியில் எப்படி உட்காந்துருக்க ஜெயப்பிரியா, ரொம்ப கிரேட்டுன்னு சொல்லுவாங்க. பட் வந்து நம்ம எதான ப்ராப்ளம் ஆனால் அதை அப்படியே பார்த்து நொடி அப்படியே இதாகிடக்கூடாது, டவுன் ஆகிடக்கூடாது. அந்த ப்ராப்ளம் ஓவர் கம் பண்ணி எனக்கு முடிஞ்சிடுச்சு, நடந்துடுச்சு, இதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்போ நான் டான்ஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டால் கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் நடந்து என் பையனுக்கு ஏதோ கொஞ்சம் எதனா ஒரு சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துட்டு, ஏதோ ஒன்று என் பையனுக்கு எதனா கொஞ்சம் பண்ணணும், இல்லை நானாக கொஞ்சம் எதனா பண்ணணும்.
சர்ஜரியில வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் ஆச்சு. அந்த ஹாஸ்பிட்டல் குறிப்பிட்ட எதுவும் ஹெல்ப் பண்ணாங்களா?
எந்த ஹெல்ப்பும் எதுவும் பண்ணவே இல்லை. யாரும் இவ்வளோ வரைக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ணல.
கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதோ டாக்டர்ஸ்லாம் போட்டாங்களா? அதில் ஏதோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்ததா?
அது வந்திருக்காங்க, வந்து பார்த்துட்டு போனாங்க. பட் எந்த டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு போவாங்க. எனக்கு ஆறு மெடிசன் செலவு, எனக்கு ஆறு, என் நர்ஸ்க்கு யார் கொடுப்பா ஃபீஸ்?
இப்போ இந்த ஃபினான்ஷியல் இதெல்லாம் எப்படி சப்போர்ட்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது?
ஃபினான்ஷியலெல்லாம் சாரு இருக்காங்க, ஏதோ இருக்கிற நகை விற்றுட்டு ஏதோ சின்ன சின்ன இடம்லாம் விற்றுட்டு ஏதோ இது பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
எதனா ஃபாரின் கீரின் போகணுன்னா என் பையன் சம்பாதிச்சா தான் நான் போக முடியும்.
ட்ரீட்மெண்ட்டுக்கு.
சாரு உங்களுக்கு தெரியும் என்ன சம்பாதிச்சிருக்காங்க. சார் வந்து அவர் வாய் திறந்து சம்பளம் கொடுன்னு கேட்க மாட்டார். அது
சரி.
கோரிக்கை ஏதாவது இருக்கா சார்?
ஆ
கோரிக்கை ஏதாவது இருக்கா சார்?
நீங்க
இல்லை, கோரிக்கை ஒன்றும் இல்லை. அது அவங்க சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம மத்திய மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி இது மாதிரியான ஒரு ஆர்ட்டுக்கு வந்து விருதுகள் கொடுக்கும்போது கொஞ்சம் அவங்க ஒரு யங் ஏஜில் இருக்கும்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 40 வயசு 50 வயசுக்குள்ளேயே அதை கொடுங்க. அப்போ தான் அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க தள்ளாடும் வயசில் கொடுத்து அவங்க வீல் சேரில் போய் இந்த விருது வாங்குறதுக்கு அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அது 100% சந்தோஷத்தை கொடுக்குமான்னா இல்லை. அதனால் அதுதான் அது எல்லாருக்கும் இந்த தடவை இப்போ இந்த தமிழக அரசு பண்ணதுக்கு வந்து நிச்சயமாக என்னுடைய நன்றி நன்றி.
இந்த வாட்டி நிறைய நல்லா நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறேன் எனக்கு, ஏன்னா இந்த வாட்டி நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க. நான் இவ்வளோ வருஷமாக நான் வந்து அதான் வரும்னு வெயிட் பண்ணேன், என்னோடய ஆர்ட்டுக்கு வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாட்டி கரெக்டான செலெக்ஷன் நானும் பார்த்துருக்கேன், நல்லா கொடுத்துரு கரெக்டான பண்ணியிருக்காங்க.
ரெக்கக்னைஸ் பண்ண இந்த இயலிசை நாடகமன்றத்துக்கும் சரி, தமிழ்நாடு அரசுக்கும் சரி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் சரி, நிச்சயமாக நம்ம எங்களுடைய நன்றி அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப நன்றி, கண்டிப்பாக நன்றி.
ஏன்னா இவ்வளோ வருஷமாக எத்தனை கவர்மெண்ட் இருந்திருக்கு. நான் அப்போல்லாம் அவங்க அதை ரெக்கக்னைஸ் பண்ணலையே. குச்சிப்புடியில் இருந்த வரைக்கும் 4 பேராக 5 பேராக தான் கலைமாமணி விருது வாங்கியிருக்காங்க. இப்போ இவங்க வாங்குறாங்க.
பட் குச்சிப்புடி சென்னையில் இருந்துகிட்டே இருந்தது.
ஸோ
ஏன்னா எங்கள் மாஸ்டர் பனகல் பார்க் தான். குச்சிப்புடி இல்லாத இடமே இல்லை, ஈவன் வேர்ல்டு வைடில் எங்கேயும் இடமே இல்லை. அதே மாதிரி எல்லாரும் சினிமாவில் இருக்கிறவங்க குச்சிப்புடி கற்றுன்னு தான் வந்திருக்காங்க. அந்த காலத்தில் வாணிஸ்ரீலேருந்து எல்லாருமே, சாவித்திரி அம்மா எல்லாரும் கற்றுன்னு தான் வந்தாங்க நம்ம குச்சிப்புடி.
குச்சிப்புடி ஃபவுண்டேஷன் தெரியுமா? ஆர்ட் ஃபவுண்டேஷன் எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அடையாறில் இயலிசை நாடகமன்றம் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் மிகப்பெரிய இடம், கிட்டத்தட்ட மோர் தென் 2 to 3 acres இருக்கும். அது எம்ஜிஆர்
தொல்காப்பியர் பூங்காவுக்கு பக்கத்தில், தொல்காப்பியர் பூங்காவுக்கு பக்கத்துலேயே.
ஆமாம்
அதுக்கு பக்கத்தில் கரெக்டு. அது வந்து எம்ஜிஆர் அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது அவர் கொடுத்துருக்காரு அந்த இடத்த வந்து அந்த உங்களுடைய குரு வேம்பட்டி சின்னசத்தியங்கிறவங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்ல, எம்ஜிஆர் கொடுத்துருக்காரு.
ஆமாம், இலவசமாக தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த ஆர்ட் ஃபார்ம் பார்த்து சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்கள் டான்ஸ் ஆர்ட் ஃபார்ம் வந்து அப்படியே ஒரு வெங்கடாஜலபதினா வெங்கடாஜலபதி ஸ்வர்க்கத்துலேருந்து இறங்கி வந்துடுவாங்க, கிருஷ்ணர்னா கிருஷ்ணரே இறங்கி வந்துடுவாங்க. அது மாதிரி எந்த கேரக்டர்னா எங்கள் மாஸ்டர் வந்து அந்த மாதிரி ஒரு choreographer. Is the number 1 best, the best. ஆக்சுவலாக அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும். அது ஒன்று தான் என்னோட கோரிக்கை.
சார் சூரியவம்சம் 2 எடுக்க போறதா சொல்றாங்களே சார். நீங்க டைரக்ட் பண்ற மாதிரி.
நான் டைரக்ட் பண்ணல. அது அது எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை. நான் அது ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ரசிகர்கள் அவங்களுடைய டேஸ்ட் என்னன்றது எனக்கு தெரியும். இன்னைய வரைக்கும் நான் வந்து எல்லா படமும் சக்தி திருமகன் வரைக்கும் தேட்டரில் தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ எனக்கு ஆடியன்ஸ் எதை ரசிப்பாங்க, அதை ரசிக்க மாட்டாங்க. நீங்கள் கமலா தேட்டரில் கேட்டிங்கன்னா ட்ராகன்லாம் ஃபஸ்ட்டு டே ஈவினிங் ஷோ நான் படம் பார்த்தேன். குடும்பஸ்தன் தேட்டரில் பார்க்குறேன். எல்லா படமும் நீங்கள் பார்க்காத பார்க்க தவறிய பல படங்கள், இப்போ மர்மர்னு படம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? நான் தேட்டரில் பலாசில் போய் நானும் என் பையனும் பார்த்தோம். இப்படி பல படங்கள் நான் தேட்டரில் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீங்கள் பண்ணும் சூரியவம்சம் 2 ஏன் பண்ணக்கூடாது? பண்ணும், எனக்காகனா கூட பண்ணும்ல.
இல்லை, எனக்கு நான் ஏற்கனவே பல பேட்டிகளை சொல்லிட்டேன், எனக்கு என் படங்களை ரீமேக் பண்ணுறதுல உடன்பாடு இல்லை.
உங்கள் படம் இல்லை, அட்லீஸ்ட் படம் பண்ணும்.
ரொம்ப நாள் ஆச்சு சார் ஒரு படம் டைரக்ட்
இல்லை, படம் பண்ணுறதுக்கு கதை யோசிச்சுட்டு இருக்கேன். நான் அதெல்லாம் பையன்ட்ட அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். அவன் ரொம்ப அழகாக இருக்குப்பா, ரொம்ப அழகாக இருக்குப்பா, ஃபுல்லாக டெவலப் பண்ணு டெவலப் பண்ணுன்றான். கொஞ்சம் சில அழகாக வரும், கொஞ்சம் ஸ்ட்ரக்காகி நிற்கும். அது எல்லா கிரியேட்டர்ஸுக்கும் உண்டான ப்ராப்ளம் தான். ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சுன்னா கன்ஃபார்மாக நான் படம் பண்ணுவேன். நான் ரொம்ப வருஷம் எனக்கு படம் பண்ணணுன்ற ஆசை இல்லை. ஒரே ஒரு படம் கடைசி நம்ம சினிமா விட்டு ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல படம் பண்ணிட்டு நம்ம பேர் அடுத்த ஒரு 20-25 வருஷத்துக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு படைப்பை கொடுக்கணுன்ற மாதிரி என்னுடைய ஆர்வம் இருக்குது. இது எல்லா கிரியேட்டர்ஸுக்கும் இருக்குது. நிச்சயமாக நல்ல படம் பண்ணுவேன். என்னுடைய முதல் படம் அப்போ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது, இல்லை எல்லாருமே அப்போ பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
புது வசந்தம்.
புது வசந்தம் அப்போ வந்து அது மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருந்தது. இப்போ அதில் எனக்கு அப்படி ஒரு அந்த படத்தில் கிடச்ச ஒரு பப்ளிசிட்டி பார்த்திங்கன்னா, ஒரு ஹீரோவுக்கு உண்டான ஒரு பப்ளிசிட்டி எனக்கு கிடச்சிது அந்த ஒரு படத்தில்.
ஃப்ரெண்ட்ஷிப்
ஒரு டைரக்டர் விக்ரம்ன்ற ஒருத்தருக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல வித்தியாசமான எல்லாராலையும் பேசப்படுற கமர்ஷியலாகவும் ஹிட் ஆகக்கூடிய ஒரு படத்தை நிச்சயமாக நான் பண்ணுவேன்.
எப்போ சார் எதிர்பார்க்கலாம்?
விஜய்
எப்போ சார் எதிர்பார்க்கலாம்?
எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கேன். நான் ஸ்கிரிப்ட் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கேன். கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா ஆரம்பிப்போம். அது என்னை வச்சு படம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயாரிப்பாளர்கள் தயாராக இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி இதெல்லாம் ரொம்ப சின்ன படங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ எஸ்பெஷலி லாஸ்ட் 4 months வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு டேலாம் ஒன்றுமே இல்லை. ஆடியன்ஸ் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதே இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்து முந்தியெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சமாவது ஒரு டபுள் டிஜிட் ட்ரிபிள் டிஜிட்டில் ஆடியன்ஸ் வந்தாங்க, ஒரு 140 பேர் 120 பேர். இப்போல்லாம் சிங்கிள் டிஜிட்டில் ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது மிக அதிர்ச்சியான ஒரு தகவல் என்னென்னா, இந்த வருஷத்தில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு படத்துக்கு எனக்கு தெரிஞ்ச திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பி சென்டர், பெரிய சென்டர்னு வச்சுங்களேன், அங்கே ஓப்பனிங் ஷோக்கு 9 ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. அந்த தேட்டர் ஓனர் என்கிட்ட பேசி புலம்புறாரு, சார் இப்படி இருந்தால் நாங்கள் என்ன எப்படி சார் நாங்கள் தொழில் பண்ண முடியும்ன்ட்டு. இந்த மாதிரிலாம் சினிமா ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கஷ்டத்தை நோக்கி இப்போ போகுது. ரசனை குறைபாடானா இல்லை, ரசிகர்கள் ரசிக்கிறாங்க, என்னமோ தேட்டருக்கு வர தயங்குறாங்க, ஓடிடிலையும் பார்க்குறாங்கன்னா இல்லை. அது சில படங்கள் சொல்லிக்க வேண்டியதுதான் நம்ம ஓடிடியில் ஹிட்டுன்னு, அதுவும் இல்லை.
சார் புது வசந்தம் பார்த்து தான் நான் ஆக்சுவலாக லவ் மேரேஜ் பண்ணினேன் சார் அந்த படம்.
எப்போலேருந்து உங்களுக்கு புது வருஷம்
ஏன்னா இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே கேர்ள்ஸ் லேடிஸ்க்கு. ஆனால் அவர் அப்படி தான், அவங்க தங்கச்சியும் அவ்வளோ அழகாக பார்த்துக்குவார். அதே அவங்க குடும்பம்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
அவங்க பையன்னா உயிர், அவன் பொண்ணுன்னா உயிர், அது மாதிரி ரொம்ப இதாக இருப்பாங்க.
சார், நீங்க விஜய் சார், இந்த மாதிரி சூர்யா சார், விஜயகாந்த் சார் எல்லாரும் வச்சும் நிறைய ஹிட் படங்கள் கொடுத்துருக்கீங்க. இயக்குனர் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், இல்லை உங்க சன்னுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், அப்படி யாராவது தானா முன் வந்து பேசியிருக்காங்களா?
யாரும் பேசலை, நாங்கள் அதை எதிர்பார்க்குறதும் இல்லை. இப்போ நான் சினிமாவுக்கு வந்து நான் அஃப்கோர்ஸ் கொஞ்சம் வசதியான குடும்பத்துலேருந்து தான் வந்தேன். ஆனால் சினிமாவுக்கு வந்து நான் வந்து 8 கிட்டில் வந்தேன். நான் சுயமாக கஷ்டப்பட்டு தான் வந்து ஜெயித்தேன். அது மாதிரி நாங்களே வருவோம், ஜெயிப்போம் கன்ஃபார்மாக. யாரும் சப்போர்ட், யாரும் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுற மனநிலையிலெல்லாம் யாரும் இல்லை.
அவனுக்கு
நான் அப்படி பார்த்தா நான் பண்ண ப்ரொடியூசர்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நான் வந்து பெரிய ஹிட்டு தான் கொடுத்துருக்கேன். மிகப்பெரிய இது யாருமே இன்றைக்கி சொல்ல தவறுறாங்க. என்னென்னா எல்லாரும் தான் சக்ஸஸ் கொடுக்குறாங்க, நீ என்ன கிழிச்சிட்டேன்னா ஒன்றே ஒன்று நான் கிழிச்சிருக்கேன். என்னென்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் படம் பண்ணி, அதாவது சொன்ன பட்ஜெட்டில் படம் எடுத்துருக்கேன். பட்ஜெட் ரொம்ப கம்மி, லோ பட்ஜெட்டில் எடுத்து அது மேசிவ் ஹிட்டு அது. ஸோ அப்படி மிகப்பெரிய ஹிட் எடுத்து கொடுத்து ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய லாபம் சம்பாதிச்சு கொடுத்து யாருமே அந்த ப்ரொடியூசர்கள் வந்து கண்டுக்கல, யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணல. என்னை வச்சு படம் பண்ண வேணாம், என் பையனை வச்சு படம் பண்ணியிருக்கலாம், அவங்க படங்களில் ஏதாவது நல்ல கேரக்டர் வருதுன்னா கூட யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். யாரும் சப்போர்ட் பண்ணல, பரவாயில்ல, அது நாங்கள் ஜெயிப்போம். இந்த ஒரு விஷயம் என்னென்னா, அந்த டைரக்டர்ஸ் யூனியனில் ஒரு 6 வருஷம் பிரசிடெண்ட்டாக இருந்தேன். அந்த மெம்பர்ஸ்லாம் ரொம்ப கொஞ்சம் நன்றியோட ரொம்ப அஃபெக்ஷனோடு இருக்காங்க. அது சினிமாவில் சம்பாதிச்ச ஒரு சொத்தாக நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து என் பையன் because very talented. But எல்லோரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக எல்லோரும் வரச்சே எல்லோரும் நியூ தான். ஃபஸ்ட்டு பார்க்கச்சே உங்களும் ஃபஸ்ட்டு மீட் பண்ணச்சே நீங்களும் நியூ தான். அது மாதிரி நியூ கம்மர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க எல்லோரையும் ஒதுக்கி வைக்கக்கூடாது. இப்போ எல்லாருமேனா இது பெரிய படம் தான் ஓடணும், பெரிய படம் பட்ஜெட்டில் தான் இது பண்ணணுன்னா எல்லோரும் சோபனாவை தான் டான்ஸ் பண்ணணுன்னா சோபனா சொல்கிறேன் நான், சோபனா தான் பண்ணணுன்னா சோபனா பண்ண முடியாது. எல்லோரும் இங்கே சென்னையில் அவ்வளோ டான்சர்ஸ் இருக்காங்க, எல்லோரும் பண்ணணும். ஒருத்தர் தான் பண்ணணுன்னா ஒருத்தர் தான் பண்ண முடியாது. அதனால் பெரிய ஹீரோ வச்சு தான் நீங்கள் படம் பண்ணணுன்னா எப்படி? சின்ன ஹீரோஸ் என்கரேஜ் பண்ணணும். நீங்கள் என் பையன் மாதிரி ஒரு மீன் நான் என் பையன் சொல்ல, நீங்கள் கொடுத்து பாருங்கள், அவன் அப்புறமா இப்போ இல்லை ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் பாருங்கள், என் பையன் கண்டிப்பாக ஒரு பெரிய ஹீரோவாக வருவான்.
சரி,
அப்போ தான் நானும் சந்தோஷமாக இருப்பேன்.
Okay okay, thank you.
Okay sir. Okay.
ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
இல்லை சார், இல்லை சார்.
ம்.
இல்லை,
ரொம்ப நாள் கழிச்சு பேசிருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப பேசலை, ரொம்ப நாள் கழித்து பேசுகிறேன். சொல்லுங்கள், எதனா கேட்கணுன்னு கேளுங்க.
இல்லை இல்லை
சுகர் வச்சதை கேட்குறியா?
இல்லை பாருங்க, கேட்டுட்டேன் நீங்கள்.
சார், இப்போ கடைசியாக நீங்கள் சொன்ன மாதிரி லாஸ்ட் 8 இயர்ஸ் ஒரு இருந்த இடத்துல இருந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் வெளில போய் ஒரு அவார்டு, அதுவும் உங்கள் கலைக்காக, நீங்கள் ரொம்ப நேசித்த கலைக்காக போகிறீங்க. அந்த நாள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க போய் வாங்க போகிற நாளுக்காக, கலைமாமணி வாங்க போகிற நாளுக்காக?
சீக்கிரமாக வெயிட் பண்ணுறேன் நான். எவ்வளோ எனக்கு இப்போவுமே என்னோடய ஃபிசியோதெரபிஸ்ட் சொல்கிறாங்க, மேடம் கொஞ்சம் மோட்ரு ஒர்க் பண்ணுறது, மோட்ரு கால் கொஞ்சம் தூக்க முடியும் லைட்டாக. ஏன்னா எனக்கு நான் இவ்வளோ நாள் எனக்கு ப்ராக்டிஸ், நான் டான்ஸ் பண்ண ப்ராக்டிஸ் Really 3,000 to 4,000 programs கொடுத்த ப்ராக்டிஸ். அதனால என் கால் நிஜமாகவே கொஞ்சம் இது பண்ண முடியுது. அதே மாதிரி எனக்கு என்னோடய எக்ஸசைஸ் பத்த மாட்டேங்குது. எனக்கு அவருக்கு கொடுக்குறது எக்ஸசைஸு நான் சீக்கிரமாக தான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சு போய் அவார்டும் வாங்குவேன்.
Okay, thank you, thank you.
என் பையன் வரட்டுமா?
இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கான
வாங்க, ஃபேமிலியா விட்டு
வா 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 வா
இங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
வாங்க
கனிஷ்கா வா.
சரி உட்காரு, இங்கே உட்காரு,
வாங்க வாங்க,
பாப்பா கனிஷ்கா
இங்கே உட்காரு, சும்மா உட்காரு, சும்மா உட்காரு,
பேக்ரவுண்ட்ல நில்லுங்க.
பின்னாடி
பாப்பா, இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தானே.
சும்மா உட்காரு.
ஆ
ஓகே சொல்றீங்க.
இல்லை இல்லை வா, பரவாயில்ல. இல்லை
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தானே.
ம்
சுபம் இல்லாத சாரோட படம் முடிஞ்சிருக்கா?
என்ன சார்?
சுபம் இல்லாம சார் படம் முடிஞ்சிருக்கா?
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
அதானே, எப்போ எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
ஓகேன்னா சொல்லுங்க.
தேங்க்யூங்க.
Thank you, thank you.
Thank you.
யாரோ கேமரா வந்திருக்காங்க. லாஸ்ட்டாக வந்தீங்க, லேட்டஸ்ட்டாக வந்தீங்க.
புதிய தலைமுறை.
எது வரும் வரும் வரும்.
ஓ ஹலோ, தேங்க்யூங்க.
இதை அப்படியே இந்த ஃபுட்டேஜ் வாங்கி நீ பண்ணிக்கலாம்.
அவங்க வாங்கிக்குவாங்க சார், வாங்கிக்குவாங்க சார்.
வாங்கிக்கிறேன்.
காப்பி பண்ணிக்கோங்க.
ஓகே.
பாருங்கள், எதனா இது இருந்தால் கொஞ்சம் கரெக்டாக எடிட் பண்ணுங்கள்.
ஆ எல்லாமே நல்லா இருக்கும்.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஏதோ வந்திருக்கேன் தவிர கொஞ்சம் பதட்டம்.